வணக்கம் அன்பான நேயர்களுக்கு நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன்.
மீனராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் ஆடி மாதம் பிறக்கப் போகின்றது. மீன ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்கின்றது. ராசி பகவான் என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணத்திலே இங்கே சஞ்சரிக்கின்றதுனாலே முயற்சி சாணத்தில் இருந்து லாப சாணத்தை பார்க்கின்றது, பாக்கிய சாணங்களிலே பார்க்கின்றதுனாலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரே முயற்சி சாணத்திலேயும் உங்களுடைய பாக்கிய சாணம் லாபசாணத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே உங்களுக்கென்று தனி மரியாதைகள் மதிப்பும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இந்த குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாமல் பாக்கியஸ்தானங்களிலே பார்க்கின்றதும் ஏழாம் இடத்தையும் பார்க்கின்றது. எதையுமே நேர்த்தியாக சிந்திக்கக்கூடிய அறிவாற்றல் இந்த மாதங்களிலே உங்களுக்கு மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கின்றது. கோச்சார ராசியாக விருச்சிக ராசி என்பது உங்களுடைய பாக்கியஸ்தானங்களிலே ராசியாக அமைய பெற்று கோச்சார லக்கணம் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே இந்த கோச்சார லக்கணமாக அமைய பெற்று நட்சத்திரம் விசாகம் நாலு குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே நாலு என்பது புஷ்கர நவம் என்பது ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பலம் பெற்று அற்புதமான குழந்தைகளை குழந்தைகளை பெறக்கூடியவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. திதி சுக்லபட்ச ஏகாதசி திதியும் கரணம் அனிசை கரணம் என்பது ஆறாம் இடத்ததிபதி சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே சஞ்சரித்து இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. யோகம் சுப யோகத்திலும் யோக தேவதை லட்சுமி தேவதையாக வலம் வந்து இந்த மாதம் என்பது புதன்கிழமையில் பரிபூர்ணமான அருள்களை பெறுகின்ற அற்புதமான ஒரு யோக மாதமாக கிடைக்கின்றது. மீனராசிக்கார நேர்களுக்கு புதன்கிழமை என்பது நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் வீடு வாகன சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய புதன் பகவான் புத்திகாரகனுடைய நாளிலேயும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே வருகின்ற இந்த ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், மனைவி, கூட்டாளி, பொதுமக்களின் உறவு, நண்பர்களை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானங்களிலே தொழில்களையும் கூட்டு தொழில்களையும் குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஆகையால் மீன ராசி என்று சொல்லக்கூடியது இது ஒரு காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடம். இந்த ராசி உபய ராசியாகவும் செல்கின்றதும் கடல் ராசியை பற்றி குறிக்கின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே மறைந்து நிறைந்த பலனை தருகின்றார். ராசிநாதன் தனக்காகவே நீங்களே உங்களுக்காக தேடி செல்லக்கூடிய சொத்து சுகங்களும் அற்புதமான உறவுகளும் இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. உங்களுக்கு நீங்களே கணவன் மனைவிகளை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய இங்கே இந்த மாதமாக குரு பகவான் என்பது உங்களுடைய ஏழாம் இடத்தை மட்டுமல்லாமல் பாக்கியசானம் லாபசானத்தையும் அனைத்துக்கும் நீங்களே முதலாளி என்று சொல்லக்கூடிய அற்புத யோக பலன் என்பது இந்த ஆடி மாதங்களிலே பரிபூர்ணமாக மீனராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு யோக பலனாக இருக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பன் சாணாதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே மூணு மூன்று எட்டு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இங்கே ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதும், நாலாம் இடத்ததிபதி புதன், ஏழாம் இடத்ததிபதி புதன், சூரியன் சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய பஞ்சமசானத்திலே இருந்து அவர்கள் பார்க்கின்ற பார்வை லாபசானத்தை பார்க்கின்றது. பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் பலமாக இருக்கின்ற அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இரண்டாம் இடம் தனவாக்கு ஸ்தானாதிபதி குருமங்கள யோகத்திலே குருவும் செவ்வாயும் முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்ற இந்த பார்வை என்பதும் வெளிநாடு சென்று வருகின்றதற்கு மூத்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து உங்களுடைய அற்புதமான உழைப்பு உங்களுடைய உயர்வுகளையும் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புத யோக பலன் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக மீனராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு ஆடி மாத பலன் என்பது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு யோக மாதமாக மீனராசிக்கார நேர்களுக்கு ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசியிலே ராகு பகவான் இருந்தாலும் கூட விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் செல்கின்றதுனாலே பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் இதுநாள் வரையில் ஒரு சில எதிர்பாராத ஏமாற்றம், தடை தாமதங்கள், தேவையில்லாத விரய செலவுகளை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் தற்பொழுது வக்ரகதியில் இருக்கின்றதுனாலேயும் கெடு பலன்கள் இல்லாத ஒரு நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ராகு பகவான் லக்க லக்கண ராசியிலே இருந்தாலும் மீன ராசிக்கு அவர் சனியின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே சனி பகவான் வக்ரகதியிலே செல்கின்றதுனாலே கெடுபலன் இல்லாத ஒரு நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சுப செலவுகள் கிடைக்கின்றதும், சுப செலவுகளுக்கு தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதியும் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவானுடன் சேர்க்கையிலே குருமங்கள யோகத்திலே இந்த மாதம் ஆடி மாதம் என்பது பரிபூர்ணமாக பிறக்கப் போகின்றது. இங்கே அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே இருக்கின்றதுனால் வம்பு வழக்கு, கடன் நோய் தீராத வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேசுகள் தீரக்கூடிய ஒரு யோகமாக இங்கே சூரியன் சுக்கிரன் புதன் புத்திகாரகனும் இங்கே ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பலம் பெற்று அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலனாக ஆடி மாதம் என்பது மீனராசிக்காரனர்களுக்கு பிறக்கப் போகின்றது. குழந்தைகளிடம் இருந்து குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஒரு யோகங்களும் இந்த அற்புதமான ஆடி மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலே இருக்கின்றதுனால வேலை கிடைக்காதவர்களுக்கும் இங்கே லாபஸ்தானத்தை சூரியன் சுக்கிரன் புதன் குரு பார்வை என்பது லாபசானத்திலே விழுகின்றதுனாலே கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக ஐந்தாம் இடத்த அதிபதி பாக்கிய சாணத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றதுனாலே நீங்கள் எண்ணுகின்ற எடுக்கின்ற காரியம் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்றது. மூன்றாம் இடத்தை சந்திர பகவான் பார்வை செய்கின்றது மட்டுமல்லாமல் சந்திரன் குரு செவ்வாய் மூன்று கிரக சேர்க்கை என்பது வீர தீர பராக்கிரம ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி மூன்று கிரகங்களின் ஒத்துழைப்பும் அன்பு ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற உங்களுடைய எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஜெயங்களை பெறுகின்ற உன்னதமான ஒரு ஆடி மாதமாக பிறக்கப் போகின்றது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள், படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடிய தாயை பற்றி குறிக்கக்கூடியதும் இங்கே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர சாணம், பொதுமக்களின் தொடர்புகள், கூட்டு தொழில்களை குறிக்கக்கூடிய புதன் பகவான் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்த அதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதி ருணரோண சத்ரு சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சாணத்திலே ஆடி நான்காம் தேதி மட்டும் இங்கே நான்கு நாள் மட்டும் இங்கே சென்று உங்களுடைய ஆறாம் இடத்திலே புதன் பகவான் வருகின்றதுனாலேயும் சுக்கிர பகவானும் இங்கே பதினைந்து நாள் பூர்வ புண்ணிய சாணத்திலும் பதினைந்து நாள் ஆடி மாதத்திலே ஆறாம் இடத்திலே புதன் சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கை என்பது சனியின் பார்வையிலே விரயசானத்தை நோக்கி பார்க்கின்ற இந்த பார்வை என்பது வெளிநாட்டு யோகம் கிடைக்காதவர் வெளியூர் சென்று வருகின்றதற்கும் பிரயாணங்களிலே செல்கின்றதற்கும் ஒரே இடத்தில் இல்லாத ஒரு சில அலைச்சல் ஏமாற்றம் தடை தாமதங்களை கொடுத்தாலும் இது அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கின்றது. ராசிநாதன் முயற்சி சாணத்தில் இருந்து லாப சாணத்தை பாக்கிய சாணத்தை பார்க்கின்ற ஆரோக்கியத்திலே இது நாள் வரையில் இருந்ததை விட இந்த ஆடி மாதங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. புனரோண சத்ரு சாணாதிபதி சூரிய பகவான் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பஞ்சம சாணத்திலே கிரக சேர்க்கை சூரியன் சுக்கிரன் புதன் மூன்று கிரக சேர்க்கை என்பது லாபசானத்தை பார்க்கின்ற மட்டுமல்லாமல் நான்கு கிரக சேர்க்கையும் லாபசானத்திலே விழுகின்றதுனாலே மூத்த சகோதர சகோதரர்களிடம் இருந்து உயர்வுகள், அன்பு ஆதரவுகள், ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடியது. எண்ணுகின்ற நீங்கள் எண்ணுகின்ற உழைப்பிற்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக பூர்வ புண்ணிய சாணத்திலே இந்த அரசு உத்தியோகத்தை பற்றி குறிக்கக்கூடிய சூரிய பகவான் சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை பஞ்சமசானத்திலே இருந்து லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பார்த்த உயர்வுகளும் பரிபூரணமான நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. வாக்கு ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே செல்கின்றதுனாலே உங்கள் நீங்கள் எடுக்கின்ற உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதி விருச்சிக ராசி அதிபதியும் மேச ராசி அதிபதியும் குரு பகவானுடன் சேர்க்கையில் குருமங்கள யோகத்திலே சென்று உங்களுடைய பாக்கியசானத்தை பார்க்கின்றது. இங்கே பாக்கியசானம் என்று சொல்லக்கூடியது தகப்பன் சாணமும் தகப்பனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதும் உங்களால் தகப்பனுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோக பலன்களும் இந்த ஆடி மாதங்களிலே கிடைக்கக்கூடிய குருமங்கள யோகத்திலே இந்த மாதம் என்பது இருக்கின்றதினாலே செவ்வாய் பகவானும் இங்கே பாக்கியசானத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றது. முயற்சி சாணம் பலம் பெற்று மூன்று கிரக சேர்க்கையிலே இந்த ரிஷபராசி என்பது மிகவும் அழகுகளை நிறைந்தக்கூடியது. நீங்கள் எண்ணுகின்ற உங்களுடைய முயற்சி என்பது மிகவும் புண்ணியமான நல்லதொரு அழகுகளையும் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற மாதமாக இருக்கின்றது. சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடுகளை குறிக்கக்கூடிய சுகாதிபதி உங்களுடைய பஞ்சமசானத்தில் இருந்தும் அஷ்டமசானத்துக்கு போகின்றது, ஆறாம் இடத்துக்கு போகின்றதுனாலும் வேலை தொழில்களிலே இது நாள் வரையில் இல்லாத நல்லதொரு நிபுணத்துவ நிபுணத்துவ தொழில்களும் வேலைகளும் கிடைக்கக்கூடியது. பத்தாம் இடத்ததிபதி மீன ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற இந்த வேலைகளிலே இது நாள் வரையில் இருந்ததை விட ஒரு அற்புதமான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற நல்லதொரு மாதமாக ஆடி மாதம் என்பது மீன ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. மீன ராசிக்கு இந்த கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் முயற்சி சாணங்களிலேயும் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே இருந்தும் ஆடி பதினைந்து நாள் வரையில் சுக்கிர பகவான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயும் ஆறாம் இடத்திலே பதினைந்து நாளைக்கு பிறகு ஆடி பதினைந்துக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தில் போகின்றதும் புதன் பகவான் ஆடி நான்கு நாள் மட்டுமே இங்கே இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் உங்களுடைய ஆறாம் இடத்தில் போகின்றது என்பது சுக்கிரன், புதன், சனி மூன்று கிரகங்கள் ஆறாம் இடத்திலே இருக்கின்றது. இது நாள் வரையில் இருந்ததை விட கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ஆறாம் இடம் பத்தாம் இடம் பலம் பெற்று லாபஸ்தானம் பாக்கியஸ்தானம் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற உன்னதமான ஒரு மாதம் என்பதும் இங்கே இருக்கின்றது. இதனால் வரையில் விரைய செலவுகள், எதிர்பாராத செலவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த நேரங்கள் போய் இந்த ஆடி மாதத்திலே சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் என்பது உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றதுனாலே மிகவும் நல்லதொரு பலன்களை தடை தாமதம் இல்லாத ஒரு பலன்களை கொடுக்கின்ற மாதமாக இருக்கின்றது. சனி பகவானின் பார்வை என்பது தனவாக்க குடும்ப சாணத்திலே விழுகின்றதுனாலே நேத்திரத்திலே விழுகின்றதுனாலே இது நாள் வரையில் ஒரு சிறு தடை தாமதம் இருந்தது. இந்த ஆடி மாதங்களிலே நல்ல பலன்களை கொடுக்கின்றது. குருமங்கள யோகத்திலே முயற்சி சாணங்கள் செல்கின்றதுனாலையும் நான்காம் இடம் உங்களுக்கு ஏழாம் இடம் நல்லதொரு அருள்களை கொடுக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி உங்கள் பஞ்சம சாணத்திலேயும் ஆறாம் இடத்திலேயும் இருக்கின்றதுனாலே கடன் லோன் கிடைக்காதவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணிய யோகங்களை கிடை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சி சாணத்திலே இருந்து குரு பகவான், செவ்வாய் பகவான், தனகாரகன் இருக்கின்றதுனாலே நீங்கள் எடுக்கின்ற நீங்கள் எடுக்கின்ற முயற்சியும் தனஸ்தானத்தை நோக்கி போகின்றதும் லாபஸ்தானத்தை உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி குரு பகவான் தனசான தனக்கார தன சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய வாக்கு சாணாதிபதி முயற்சி சாணத்திலே இங்கே இருக்கின்றதுனாலேயும் பொருளாதாரத்தில் அற்புதமான ஏற்ற உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு உன்னத ஆடி மாதமாக பிறக்கின்றது. ராகு பகவான் என்பது ராசியிலே இருந்தாலும் ஒரு சிறு தடை தாமதம் ஏமாற்றங்கள் இருந்தாலும் ராசிநாதன் வலுவாக இங்கே முயற்சி சாணத்திலே தனகார தன ஸ்தானாதிபதி வாக்கு ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதியின் சேர்க்கையில் இருந்து பரிபூர்ணமாக நண்பர்களுடன் இணைவு பெற்று இருக்கின்றதுனாலையும் பஞ்சமாதிபதி மூன்று கிரகம் சேர்க்கை என்பது பரிபூரணமாக உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் ஏழாம் இடம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர லாபங்களை குறிக்கக்கூடியது, அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய உங்களுடைய ஐந்தாம் இடம் சிந்தனையின் சிற்பி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்திலே இருந்து முயற்சி ஸ்தானத்திலே குரு செவ்வாய் சந்திரன் மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய சகோதர ச ஸ்தானத்திலே இருந்து இந்த ரிஷப ராசி முயற்சி சாணாதிபதி பஞ்சம சாணத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கையிலேயே செல்கின்றது. லாபஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே அனைத்தும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற புனிதமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கின்ற மிகவும் எதிர்பார்த்த ஒரு வெற்றிகளை பெறுகின்ற நல்லதொரு மாதமாக பனிரெண்டு ராசிகளின் இடங்களிலே கோச்சாரங்கள் என்பது ஆடி மாதங்களை பொறுத்தவரை நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு யோக மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. ஏழாம் இடத்திலேயே கேது பகவான் ஒரு சிறு தடை தாமதங்கள் கடந்த காலங்களில் இருந்தது போய் தற்பொழுது குரு பகவானின் பார்வை செல்கின்றதும் குரு பகவான் ஐந்தாம் இடத்ததிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே அவர் செல்கின்றதுனாலே இங்கே ஐந்தாம் இடம் என்பது வலுவாக செல்கின்றது மட்டுமல்லாமல் சனி பகவானும் ராகு பகவானுடைய சனி பகவான் சனியின் நட்சத்திரத்திலே ராகு பகவான் செல்கின்றதுனாலே சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே நல்லதொரு பலன்கள், வெளிநாட்டு யோகங்கள், எதிர்பார்த்த சுப செலவுகள் கிடைக்கின்ற ஒரு யோகமாகவும் இங்கே இருக்கின்றது. ஏழாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே புதன் பகவான் ஏழாம் இடத்தில் தடை தாமதங்கள் கொடுப்பதை விட ஆறாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு யோக மாதமாக ஆடி மாதம் என்பது மீனராசிக்கார நேர்களுக்கு பிறக்கின்றது. புதன் பகவான் ஏழாம் இடத்தில் இருந்தால் ஒரு சிறு கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் புதன் பகவான் ஐந்தாம் இடமும் ஆறாம் இடத்திலேயே புதன் பகவான் இருக்கின்ற இங்கே சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கையில் இருந்து இங்கே இந்த மாதம் என்பது மூன்று கிரக சேர்க்கை பஞ்சமசான பூர்வ புண்ணியசானம் உங்களுடைய அறிவு சிந்தனை சிற்பி என்று சொல்லக்கூடிய அந்த சாணாதிபதி பாக்கிய சாணத்தில் இருந்து முயற்சி சாணங்கள் பலமாக இருக்கின்றதுனாலே ஆடி மாதத்தை பொறுத்தவரை உன்னதமான அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. அதுவும் கோச்சார லக்கணம் என்பது மேசராசியிலே அமையப்பெற்று ராசி பாக்கிய சாணத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது புதன்கிழமை கலத்திர ஸ்தானாதிபதி நான்காம் இடத்ததிபதி சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையிலே பிறக்கின்ற பரிபூரணமான யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ஆடி மாதம் என்பது மீன ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்றது. மீன ராசி என்றாலே ஒரு ஆசிரியர், ஒரு குருவாக இருக்கக்கூடியது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அன்பு ஆதரவு என்ற இரக்க மனப்பான்மையுடைய ராசி, கடல் ராசி, நீர் ராசி என்று சொல்லக்கூடிய உபய ராசி என்று சொல்லக்கூடிய அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு கரங்கள், உயர்ந்த கரங்கள் என்று சொல்லக்கூடிய உன்னதமான ஆசிரியராக இருக்கக்கூடியதும் கவர்மெண்ட் உத்தியோகங்களில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்லதொரு ராசி என்று சொல்லக்கூடியது ராசி இந்த மீன ராசியாக இருக்கின்றது. மீன ராசி என்றாலே காலபுருஷ தத்துவத்து பன்னிரெண்டாம் இட விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, சுப செலவுகளை செய்யக்கூடியது. சுப செலவுகள் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு நேரங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே விரய ராசியாக இருந்தாலும் எதையும் விரயம் செய்ய செய்யக்கூடிய அடுத்தவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு உன்னதமான ராசி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த ஆடி மாதங்களிலே அற்புதமான இந்த ஆடி மாதம் என்பது சூரிய பகவான் இது ஒரு நீர் ராசியிலே அமையப்பெற்று ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றதும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சூரிய பகவான் இருக்கின்றதுனாலே தகப்பனார்களிடம் இருந்தும் தாய்மார்களிடம் இருந்து அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்து வருகின்ற ஒரு அற்புதமான யோக பலன்களால் ஜீவ சமாதிக்கு சென்று வருகின்றதற்கும் இந்த ஐந்தாம் இடம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரம் வருகின்ற நாட்களிலே சித்தர் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டு வர அற்புதமான யோக பலன்களை இந்த ஆடி மாதங்களிலே புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்து வர கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றவர்களுக்கும் திருவண்ணாமலை சென்று வருகின்றவர்களுக்கும் நல்லதொரு பலன்களை கொடுக்கின்றது. அதுவும் பூச நட்சத்திரம் வருகின்ற நாட்களிலே ஜீவசமாதி சென்று ஜீவசமாதியை வழிபட்டு வருகின்றவர்களுக்கு உன்னதமான யோக பலன்களையும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற அற்புதமான நல்லதொரு யோக மாதமாக இந்த ஆடி மாதம் என்பது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் பரிபூரணமாக பிறக்கின்ற யோகக்காரகனாகிய இந்த யோக மாதமாக யோககாரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பகவானுடைய சேர்க்கையிலே இந்த மாதம் இருக்கின்ற குருமங்கள யோகத்தை பதினோராம் இடத்துக்கு போகின்ற இந்த யோகம் என்பது பதினோராம் இடம் ஒன்பதாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றது. இங்கே தன காரகன் இரண்டாம் இட வாக்கு ஸ்தானாதிபதி சேர்க்கையிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றதுனாலே இங்கே நண்பர்கள் குரு செவ்வாய் சந்திரன் நண்பர்கள் ஒரே புறமாக இருந்து இங்கே பார்வை செய்கின்ற இந்த அற்புதமான அமைப்பு ஒரு சில மாதங்களிலே கிடைக்கின்ற மிகவும் உன்னதமான இந்த குருமங்கள யோகத்தை பெறுகின்ற கல்யாணம் நடக்காதவர்களுக்கு சுப நிகழ்வுகளுக்கென்று அடியெடுத்து வைத்து அதை வெற்றி பெற செய்கின்ற அற்புதமான அற்புதமான உயர்வுகளை பெறுகின்ற உன்னதமான ஆடி மாதமாக இருக்கின்ற நல்லதொரு யோகங்களையும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்து வர ஜீவசமாதி சென்று வருகின்றவர்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களை அனுகிரகம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு யோக மாதமாக மீனராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.